ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் இட்லி தோசைக்கு தொட்டுக்க டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு அவசர சட்னி தக்காளி வெங்காயம் வச்சு எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சட்னி நல்லாவே டேஸ்ட்டாக இருக்குங்க. எப்பவும் சாப்பிட்றத விட கொஞ்சம் அதிகமாகவே சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இந்த சட்னி செய்கிறதுக்கு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இப்போ ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு சேர்த்து இந்த சட்னி அரைக்கும் போது நல்லாவே டேஸ்ட் கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு அஞ்சு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி. இஞ்சி அதிகமாக இந்த சட்னிக்கு சேர்த்த வேண்டாங்க, டேஸ்ட்டே மாறிடும். அதனால் ஒரு சின்ன துண்டு இஞ்சி மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ மீடியம் சைஸில் மூணு பெரிய வெங்காயம் இந்த சைஸில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லை பெரிய வெங்காயம் பதிலாக நீங்கள் பதினஞ்சு சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். நான் ஸ்டவ் ஆன் பண்ணதுக்கப்புறம் தாங்க இது எல்லாமே கட் பண்ணி சேர்த்துக்கிட்டு இருக்கேன். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்பப்போ ஸ்பாட்லேயே கட் பண்ணி சேர்த்துட்ருக்கேங்க. இதுதான் அந்த அவசர சட்னிக்கு இன்னொரு டிப்ஸும் கூட. வெங்காயம் சேர்த்துட்டு நாலு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. நம்ம இதெல்லாம் வதக்கி அரைக்கிறோம் அப்படிங்கிறனால இந்த சைஸில் கூட கட் பண்ணிக்கலாம். இப்போ காரத்துக்கு மூணு வரமிளகா சேர்த்துக்கிறேங்க. இந்த வரமிளகா காரம் கொஞ்சம் அதிகமாக இருக்குங்கிறதுனால நான் மூணு மட்டும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் சேர்க்கக்கூடிய வரமிளகா எந்த அளவுக்கு காரம் இருக்குதோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. சட்னி நல்லா வாசனையாக இருக்கும், சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதெல்லாம் வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் தக்காளி ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் சும்மா லைட்டாக மட்டும் மல்லி இலை சேர்த்துக்கலாங்க. இது சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு ரெண்டு மூணு புதினா இலை கூட சேர்த்துக்கலாம். அது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் இருக்குங்க. நான் இப்போ எதுவும் சேர்த்துக்கல, மல்லி இலை மட்டும்தான் சேர்த்துக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இந்த சட்னி வந்து கொஞ்சம் கலராக தெரியணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் காஷ்மீர் சில்லி பவுடர் சேர்த்துக்கணுங்க. உங்கள்கிட்ட காஷ்மீர் சில்லி இருந்துச்சுன்னா நீங்கள் அதை சேர்த்துக்கோங்க. இல்லை எதுவும் தேவையில்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி வரமிளகா சேர்த்துருக்கிறதால இப்போ காரத்துக்கு நான் எந்த மிளகாய் தூளும் சேர்த்துக்கலங்க. நான் கலருக்காக மட்டும்தாங்க அந்த அரை ஸ்பூன் காஷ்மீர் சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். அது காரம்லாம் எதுவும் இருக்காது. இப்போ பாருங்கள், மசாலா சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். நம்ம சேர்க்க வேண்டிய மசாலா வந்து வெங்காயம் தக்காளியெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. சேர்த்துருந்த மசாலாவோட பச்சை வாசனையும் போயிடுச்சுங்க. இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு லைட்டாக மட்டும் தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம செய்யக்கூடிய இந்த சட்னி பார்த்திங்கன்னா நாலு பேர் தாராளமாக சாப்பிட்லாங்க. இல்லை உங்களுக்கு கம்மியாக தேவை அப்படின்னா நம்ம எடுத்துக்கிற அளவுகளில் பாதி எடுத்துக்கோங்க. இது இப்போ நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறேன். வெங்காயம் தக்காளி நல்லா அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ இதுக்கு தாளிப்பு சேர்த்துக்கலாம். தாளிப்பு கரண்டியில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கால் ஸ்பூன் கடுகு, உளுத்தம்பருப்பு, ரெண்டு வரமிளகாய் இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துக்கலாம்.
கால் ஸ்பூன்
ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. அப்போ சட்னி நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ ஆல்ரெடி நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த சட்னியில் இந்த தாளிப்பு சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதாங்க.
இட்லி தோசைக்கு தொட்டுக்க ஒரு சூப்பரான சட்னி உடனே ரெடி பண்ணியாச்சு. இது செய்யறதுக்கு வெறும் அஞ்சே நிமிஷம் தாங்க ஆகும். ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் அடிக்கடி செஞ்சு தர சொல்லி கேட்பாங்க. இட்லி தோசையும் நல்லா சேர்த்தியே சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே வர பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் எப்போல்லாம் நான் வீடியோ போடணும் அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.